அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜூலை 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை ஆடி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது? அம்மனின் பூரண அருள் பெற்ற மாதமாக இந்த ஆடி மாதம் பார்க்கப்படுகிறது. இந்த மாதம் நன்மை நிறைந்த மாதமா அல்லது தீமை நிறைந்த மாதமா என்று பார்க்கும்போது, குட் ஆர் பேட் என்று பார்க்கும்போது அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு மிக வலுவாக உள்ளது. அதிலும் குறிப்பாக இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய அதீத பலம் பெற்ற கிரக மாறுதல்களின் அமைப்பு அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் அமைகிறது. ஏனென்றால் விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஜென்ம ராசியில் ஆடி 16ஆம் தேதி முதல் நுழைகிறாருங்க. விரயத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் வக்ரம் பெறுகிறார். ராசியின் அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனினுடைய வக்ரமும் நல்ல மாறுதலை பெற்று தருகிறது. ராசியின் அதிபதி லாபஸ்தானத்தில் இருந்து விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் நிச்சயமாக 50% நன்மையும் 50% தீமையும் கலந்த மாதமாக 50-50 ஆக குட் ஆர் பேட் நிறைந்த மாதமாக தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த ஆடி மாதத்தில் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக குரு கர்மஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அவருடன் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதனின் வக்ரம், சந்திரன் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். இந்த கிரகநிலைகளை தவிர்த்து சற்று நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்றால் கண்டச்சனியாக நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்ரம், இவை மட்டும்தான் இந்த மாதத்தில் நல்ல மாறுதலை பெற்று தருகிறது. ஆனால் சாதகமற்ற சூழ்நிலையை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு அஷ்டமத்தில் நிலை கொண்டு உருவாக்குகிறார். அதே போன்று கேது தனஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. ஜென்ம ராசியிலும் விரயஸ்தானத்திலும் சுக்கிரன் நிலை கொள்ள போகிறார். ராசியின் அதிபதி விரயத்தில் இருப்பதால் எதிர்பாராத பல விரய செலவுகளையும் அலைச்சலையும் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் ஏற்படுகிறது. எனவேதான் இந்த ஆடி மாதம் பாதி நன்மையும் பாதி தீமையும் கலந்த மாதமாக பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. 50-50 மாதமாக தான் நிச்சயமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் அமைகிறது. ஆனால் நன்மை நிறைந்து பெறுவதற்கு நிச்சயம் தெய்வீக வழிபாடு என்பது உங்களுக்கு மிக பெரிய அளவில் கை கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக அம்மனின் பூரண அருள் நிறைந்த மாதமாக இந்த ஆடி மாதம் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் அம்மனின் அருள் பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசிக்குள் நுழைவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் விரயத்தில் இருப்பதை விட ஜென்மத்தில் நுழைவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணிகள்ல நல்ல முன்னேற்ற வாய்ப்பும் வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. பல்வேறு வகையான தடைகள் விலகுவதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழிலை விரிவுபடுத்துதல், கேட்ட இடத்தில் உதவி என அனைத்தும் தங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பை சுக்கிரன் ஜென்மராசிக்குள் நுழைவதால் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. தொழில்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு கிரகமாக இருந்தாலும் சுக்கிரன் ஜென்மராசிக்குள் வருவது நிச்சயம் ஒரு சில யோகங்களை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். எனவே கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் கூட எதிர்நீச்சல் போட்டு முன்னேற்றத்தை காட்டும் அற்புதமான ஒரு மாதமாக அமைவதற்கான சூழல் அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயம் கடக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானமாகிய 12இல் ராசியின் அதிபதி நுழைந்திருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாங்க. ஆனால் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் காலநிலை மாற்றத்திற்கு ஏற்றவாறு சில உடல்நிலை சார்ந்த தொல்லைகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே உணவு பழக்க வழக்கத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் அது போன்ற சிரமங்களை நிச்சயமாக தவிர்க்கலாம். அதோடு எந்த பணியை மேற்கொண்டாலும் அதை செய்து முடிப்பதற்காக திட்டமிடுதலை வகுத்து யூகங்களை வகுத்து மேற்கொள்வதால் அதில் ஏற்படக்கூடிய வீண் அலைச்சலையும் சிரமத்தையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக பெறுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சூரியனின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக கண்டச்சனியாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. ஆனால் அங்கு அவர் வக்ரம் பெற்றிருப்பது முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த விஷயங்களை இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்கள் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. இனிய எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். விலகி சென்ற பல சுப நிகழ்வுகள் உங்களுக்கு கை கொடுக்கும் வகையிலும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலும் செய்வதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. பல்வேறு வகையான புதிய முயற்சிகளை ஆடி பெருக்கென்று மேற்கொள்வதால் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் பல்வேறு வகையான அலைச்சல்கள் சிரமங்கள் குறைவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. ராசியின் அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரரான புதன் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் அவர் விரயத்தில் வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயம் நன்மையும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கல்வியில் விரும்பிய மாற்றம் உங்களை தேடி வரும். சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் விலகுவதற்கான சூழல் உண்டு. உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் அத்தனை பணிகளையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நல்ல வகையில் அமைவதற்கான ஒரு யோகம் இந்த தருணத்தில் உண்டு. சில நேரங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் நிச்சயம் காரிய வெற்றியும் ஆதாயமும் கிடைப்பதற்கான வாய்ப்பை வக்ரம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. இதை விட கர்மஸ்தானத்தில் வலுவாக நிலை கொண்டிருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் அமைப்பும் குரு மங்கள யோகமும் பல்வேறு வகையில நன்மையும் சிறப்பான வளர்ச்சியும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு செயல்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இப்படிப்பட்ட இந்த அமைப்பில் பல்வேறு வகையான புதிய முயற்சிகள்ல வெற்றி கிட்டும். புதிய நிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை, வாகனம் போன்ற முயற்சிகள்ல எதிர்பாராத வெற்றியும் தங்களுக்கு பல்வேறு வகையில தொல்லை கொடுத்து வந்த பல நிகழ்வுகள், பல சிரமங்கள் இந்த மாதத்தில் உங்களை விட்டு விலகுவதற்கான யோகமும் உண்டு. எதிர்பாராத நல்ல பல வாய்ப்புகளை நிறைவாக பெறக்கூடிய யோகத்தை குரு மற்றும் செவ்வாயின் குரு மங்கள யோகம் உங்களுக்கு நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. ஆனால் கவனம் அதிகமாகவும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய தருணமாக நிச்சயமாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே ராகுவால் சில சிரமங்களை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதே போன்று தனஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பால் எதிர்மறையான சிந்தனைகளும் கற்பனையான பயங்களும் அவ்வப்போது மனதில் தோன்றுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே அது போன்ற தருணங்கள்ல நிச்சயம் மனதிற்கு கடிவாளம் இட வேண்டிய ஒரு அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பல சிரமங்கள் வந்தாலும் கூட அம்மனின் பூரண அருள் நிறைந்த மாதமாக இருப்பதால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக ஆடி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஆடி அமாவாசை தின வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஆடி பெருக்கில் பல முக்கிய நிகழ்வுகளையும் பணிகளையும் மேற்கொள்ளலாம். அவை தங்களுடைய வாழ்வில் மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது அம்மனின் அருள் நிறைந்த மாதமாக பார்க்கப்படுவதால் இந்த மாதத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு.